Hi, I'm Doctor Tamilselvi, பல் மருத்துவர். இன்னைக்கு எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்கள்லேருந்தே நம்ம வந்து குழந்தைங்க starting from three years dental checkup மிக மிக அவசியம். எதுக்காகன்னா அவங்களோட டூத் அலைன்மெண்ட் கரெக்டாக வருதா, பால் பற்கள் விழுந்து பர்மனன்ட் பல் முளைக்குதா, அவங்களோட ஜா அலைன்மெண்ட் மெயினாக கீழ்தாடை அலைன்மெண்ட்டு, மேல்தாடை அலைன்மெண்ட், அவங்களோட தாடை வளர்ச்சி கரெக்டான மெத்தடில் வருதா, ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்காக டென்டல் செக்கப் மிக மிக அவசியம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், சரி பெரியவங்களானோன்னு தான் நம்ம ஒரு பத்து எட்டு வயசு அப்படி சொல்லும் போது பன்னெண்டு வயசில் வாங்க கிளிப்பு போட அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் அவ்வளோ நாள் நம்ம பன்னெண்டு வயசு வரையும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு என்ன குழந்தைங்களுக்கு வந்து கீழ்தாடை உள்ளே போயிருந்தாலோ தாடை வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து வாய் வாய் வழியாக மூச்சு விடுறாங்க, தூங்கும் போது வாயை திறந்து வச்சுட்டு தூங்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு ஹேபிட்ஸ் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக பல் மருத்துவரை சந்திரிச்சு ஒரு ரெண்டு அவங்க வந்து வாயை திறந்து வச்சுட்டே குழந்தைங்க தூங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பல் மருத்துவரை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்ஸ், இப்போவே நம்ம வந்து அந்த தாடை வளர்ச்சியை தூண்டுறதுக்குரிய ட்ரீட்மெண்ட் ரொம்ப பெரிய அளவுக்கெல்லாம் இருக்காது. உங்கள் கீழ்தாடையை முன்னாடி கொண்டு வர்றதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கலாம் குழந்தைங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்களா அப்படின்னு. ரொம்ப சிம்பிளான ட்ரீட்மெண்ட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் ஒரு three months to six months அதை ஃபாலோ பண்ணாலே போதும். அது வீட்டிலேயே ஒரு கிளிப் கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் போட்டாலே போதும், இந்த கா தாடை வளர்ச்சி தூண்டப்படும். அதனால ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து கீழ்தாடையில் இருக்க ப கீழ்தாடையில் இருக்க பற்கள் வந்து முன்பின் ஆகாமல் வரிசையாக இருக்கும். ஃப்யூச்சரில் கிளிப்பு போட வேண்டிய தேவையே இருக்காது. நம்ம பல்லு இடுக்கல் ஆன பிறகு நம்ம பல்லு கிளிப் போடுறதுக்குன்னு ட்ரீட்மெண்ட் போகிறதோட சின்ன வயசுலேருந்தே இப் இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நம்ம வந்து கிளிப்பு போடாமே தாடை வளர்ச்சியை சரி பண்ணி அந்த பல்லை வரிசையாகவே வளர வைக்க முடியும். அதுக்குரிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி இப்போ நிறைய அவைலபிலிட்டியாக இருக்குது, எங்கள் கிளினிக்லேயும் அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ அதனால் உங்கள் குழந்தைங்கள ஒரு ரெ என்னையை பொறுத்தவரையும் ஒரு வயசுலேருந்தே டென்டல் செக்கப் அவசியம். இல்லை மூணு வயசுலேருந்து கண்டிப்பாக டென்டிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு வந்து காமிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி இருக்குது, தாடை வளர்ச்சி கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இப்போ பால் பல்லாம் விழுந்து முளைச்சிருக்குன்றதை கண்டுபிடிப்பாங்க. சப்போஸ் கீழ்தாடை உள்ளே போயிருந்தாலோ, இந்த மாதிரி வாய் திறந்து மூச்சு விட்டாலோ அதனால நிறைய பிரச்சனைகள் ஃப்யூச்சரில் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் கிளிப்பு போட வேண்டிய அவசியம் நம்மளுக்கு கிடையாது. நம்ம வந்து குழந்தையோட தாடை தாடை வளர்ச்சியை தூண்டிடலாம். சரி கிளிப்பு போட்டு சரி பண்ணிக்கலாம், நம்ம வெயிட் பண்ணோம். இப்போ கீழ்தாடை வந்து உள்ளே இருக்குது அப்படின்னா கிளிப்பில் வந்து பல்லை மட்டும்தான் வரிசையாக்குவாங்களே ஒழிய தாடையை வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வர மாட்டாங்க. இப்போ பல்லு முன்பின்னாக இருக்குன்னா அந்த பல்லு முன்பின்னா இருக்க பல்ல வரிசையாக்குவாங்களே ஒழிய தாடை வெளியில் வராது. தாடை வளர்ச்சியை நம்ம தூண்டணும், மேல் தாடை குறுகலாக இருக்குது அதை அகலப்படுத்தணும், அதெல்லாமே வந்து நம்ம ஒரு அஞ்சு வயசுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்லேயே அது வந்து தாடை வளர்ச்சியை நம்ம தூண்டிடலாம். அந்த டெவலப்மெண்ட் ஆகிற தாடையை நம்ம வந்து சரி பண்ண முடியும். ஏன்னா அப்போ வந்து க்ரோத் அது வந்து ஒரு க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீங்கள் எங்களோட கிளினிக் அணுகலாம். இது நீங்கள் வரும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் கண்டிப்பாக டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி அதுக்குரிய தீர்வை இனிஷியல் ஸ்டேஜ்லேயே பார்த்துருங்க. ஃப்யூச்சரில் கிளிப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாது.